வணக்கம். செல்வகுமாரின் நீண்டகால வானிலை அறிக்கையின் ஒரு கண்ணோட்டம். 2024 பிப்ரவரி 19 திங்கட்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படக்கூடிய நீண்டகால ஆய்வறிக்கை கண்ணோட்டம். இந்த கண்ணோட்டத்தில் 2024 எல்னினோவா லானினாவா, பாசிட்டிவ் ஐஓடியா நெகட்டிவ் ஐஓடியா அல்லது நியூட்ரலா, இவையெல்லாம் இதில் பார்க்க இருக்கிறோம். இது பதிவு செய்யப்படுவது அதிகாலை 4 மணி. அனைவருக்கும் சென்றடைய வேண்டும் என்பதற்காக மதியம் கூட அதை பதிவேற்றம் செய்யப்படலாம் அல்லது ஷெட்யூல் போடலாம். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது எல்னினோ தொடர்கிறது. எல்னினோ சற்று வலுவடைந்து கொண்டிருக்கிறது. அதே போல் பாசிட்டிவ் ஐஓடி தொடர்கிறது. அதில் வலு இன்னும் குறையல. பாசிட்டிவ் ஐஓடி தொடர்ந்து நீடித்துக் கொண்டிருக்கிறது. ஒப்பிடும் பொழுது, அதாவது எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய ஆய்வறிக்கையை மேற்கொள்ளும் பொழுது, தற்பொழுது பசிபிக் பெருங்கடல் நிலநடுக்கோட்டு பகுதியில் இதுவரைக்கும் கடல் நீரோட்டம் கடந்த ஆண்டு முதல் ஆசிய பகுதியிலிருந்து அமெரிக்க பகுதியை நோக்கி, அதாவது பசிபிக் பெருங்கடலோட ஆசிய பகுதியிலிருந்து பசிபிக் பெருங்கடலோட அமெரிக்க பகுதியை நோக்கி, மெக்சிகோ வளைகுடாவை நோக்கி, வளைகுடா பகுதியை நோக்கி, தென் அமெரிக்காவின் வடக்கு பகுதியை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த நிலநடுக்கோட்டில் பயணித்துக் கொண்டிருந்த கடல் நீரோட்டம் திசை மாறி இருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக மாறியது இப்போ பெரும்பாலும் வலுவாக மாறிவிட்டது. ஆக கடல் வெப்பத்தை பசிபிக் பெருங்கடலின் அமெரிக்க பகுதியில் உருவாகக்கூடிய கடல் வெப்பத்தை, உயரக்கூடிய கடல் வெப்பத்தை ஆசிய பகுதிக்கு, அதாவது பிலிப்பைன்ஸ் மற்றும் தென்சீன கடற்பகுதி, அதே போல தைவான் பகுதி, ஆஸ்திரேலியாவோட வடக்கு பகுதி, இந்த பகுதியை நோக்கி கடத்த தொடங்கி இருக்கிறது. கடல் நீரோட்டம், வெப்ப நீரோட்டம் வலுவாக வெப்பத்தை ஆசிய பகுதிக்கு கடத்த தொடங்கி இருக்கிறது. அதோட வரைபடத்தை இதோட இணைத்திருக்கிறேன். ஆக வெப்ப நீரோட்டம் வலுவாக திசை மாறி இருக்கிற காரணத்தினால வெப்பம் உயர உயர வெப்பமானது, அதாவது நீரோட்ட நீரானது, நீர் ஓட்டம் வெப்பத்தை நீர் ஓட்டத்தின் வாயிலாக கடத்தி கொண்டு வந்து உயர்த்தும். உயர்த்தினாலும் தற்பொழுது இருக்கக்கூடிய நிலையில பார்த்தீங்கன்னா நீரோட்டம் ஒன்று, அதாவது பசிபிக் பெருங்கடலோட வடக்கு பகுதி ஜப்பான் மற்றும் அலாஸ்கா வரைக்கும் ஒரு நீரோட்டம் பயணிக்கிறது. வெப்பம் உயர உயர அது வடக்கு நோக்கி கடத்தி கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக பனி புயல்கள் உருவாகி கொண்டிருக்கிறது ஜப்பானுக்கு வடக்கே. ஆனால் அது தொடர்ந்து படிப்படியாக அந்த வடக்கு நோக்கி கடத்தப்படக்கூடிய அந்த வெப்ப நீரோட்டம் என்பது மாறி நிலநடுக்கோட்டு பகுதிக்கு பசிபிக் பெருங்கடலோட அமெரிக்க பகுதியை ஒட்டி, அதாவது சரியா சொல்லப்போனால் புரிதலுக்காக தான் அமெரிக்க பகுதின்னு சொல்றோம், பசிபிக் பெருங்கடலோட கிழக்கு பகுதியிலிருந்து பசிபிக் பெருங்கடலோட மேற்கு பகுதிக்கு ஆசிய பகுதிக்கு வெப்பம் கடத்துகின்ற காரணத்தினால படிப்படியாக வெப்பம் உயர்ந்து முதலில் நியூட்ரலாக மாறி பிறகு படிப்படியாக தென்மேற்கு பருவமழை காலத்தின் பின்பகுதியில் அது லானினோ உயர்ந்து லானினோவாக மாறி வடகிழக்கு பருவமழை காலத்தில் அது முழுமையான லானினாவாக மாறிவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் என்ன எதிர்பார்க்கப்படுகிறது? கிட்டத்தட்ட உறுதியாகத்தான் தெரிகிறது. ஆக 2024 தென்மேற்கு பருவமழையின் பிற்பகுதி, வடகிழக்கு பருவமழை காலம், மேலும் வரக்கூடிய 2025 குளிர்காலம் எல்லாமே லானினா ஆண்டாக இருக்கும், லானினாவாக இருக்கும். ஓகே, இதற்கு அடுத்தபடியாக இந்திய பெருங்கடலை பார்ப்போம். இந்திய பெருங்கடலில் இப்பொழுது பாசிட்டிவ் ஐஓடி நீடித்துக் கொண்டிருக்கிறது. வெப்பம் தொடர்ந்து அங்கே கடத்தப்பட்டு கொண்டிருந்தாலும் ஆசிய பகுதிக்கு, அதாவது லானினோ வருகின்ற காரணத்தினால, அதாவது காற்று திசை மாற வாய்ப்பு இருக்கிறது. நெகட்டிவ் ஐஓடியாகவும் இந்திய பெருங்கடல் உருவாக வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. நெகட்டிவ் ஐஓடினா அந்தமானோட தெற்கு பகுதி, சுமத்ரா தீவு பகுதியில் வெப்பம் உயரும். அதாவது இலங்கைக்கும் சுமத்ரா தீவுக்கும் இடைப்பட்ட பகுதி நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் பகுதியில் வெப்பம் உயரும். சோமாலியா மற்றும் மாலத்தீவு இடைப்பட்ட பகுதியில் வெப்பம் குறையும். அதாவது இரண்டுக்கும் ஒப்பிடும் பொழுது மாலத்தீவிற்கும் சோமாலியாவிற்கும் மாலத்தீவிற்கும் ஏடன் வளைகுடாவிற்கும் இடைப்பட்ட வெப்பத்தை காட்டிலும் இலங்கைக்கும் சுமத்ரா தீவிற்கும் இடைப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய வெப்பம் உயரும். இப்போ என்ன ஆகுது? வரக்கூடிய தென்மேற்கு பருவமழை காலத்தின் பிற்பகுதி, வடகிழக்கு பருவமழை காலத்தின் ஒட்டுமொத்த பகுதி, 2025 குளிர்கால மாதங்கள்லாம் லானினாவாக இருக்கும். பாசிட்டிவ் ஐஓடி என்பது நெகட்டிவ் ஐஓடியாக மாறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கிட்டத்தட்ட லானினா உறுதியாகிவிட்டது, நெகட்டிவ் ஐஓடி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக இந்த நெகட்டிவ் ஐஓடியும் இந்த லானினாவும் எப்படிப்பட்ட வானிலையை கொடுக்கும் என்று பார்ப்போம். ஒரு கண்ணோட்டம்.
ஏற்கனவே எல்னினோ இருந்த காரணத்தினால தென்சீன கடற்பகுதியில் புயல்கள் உருவாகவில்லை, அங்கிருந்து தயாரிப்பு அதிகமாக இல்லை. சாதாரண காற்று சுழற்சிகள் உருவாகி சாதாரண மழைப்பொழிவை, சிறு காற்று சுழற்சியும் அதிக மழைப்பொழிவை கொடுக்கும் என்று சொன்னோம். சிறு காற்று சுழற்சியும் அதிக மழைப்பொழிவை கொடுத்தது, சிறு புயல்களும் அதிக மழைப்பொழிவை கொடுத்தது, நினைவிருக்கலாம். ஆகவே வரக்கூடிய லானினா என்பது பசிபிக் பெருங்கடலோட ஆசிய பகுதியில் பிலிப்பைன்ஸ் மற்றும் தென்சீன கடற்பகுதியில் வலுவான புயல்கள் உருவாகும். உருவாகி செயலிழந்து கடந்துவிட்டு செயலிழந்து அந்தமான் கடற்பகுதிக்கு வரும். அது ஜப்பான் மற்றும் தாய்வான் தென்சீன பகுதிகளுக்கு அடிக்கடி போகும். இருந்தாலும் வடகிழக்கு பருவமழை காலத்தில் அது மேற்கு நோக்கி வரும். இதனால என்ன ஆகும்? நிகழ்வு உருவாக்கும் இடம் சாதகமாக இருக்கிறது, நிகழ்வுகள் வலுவாக இருக்கும். முதலிலே நிகழ்வு வலு இல்லாமல் இருந்த காரணத்தினால ஒரு குறிப்பிட்ட பகுதியில் போய் அமைந்து குறிப்பிட்ட பகுதியில் மட்டும் அதிக மழைப்பொழிவை கொடுத்தது. ஆனால் 2024 தென்மேற்கு பருவமழை காலத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்ப நிலை கொஞ்சம் அது கணிக்க முடியாத நிலையில் இருக்கு. அதனால தான் நீண்ட கால வானிலை அறிக்கை கொடுக்காம இருக்கேன். ஆனால் ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் மாதம், ஆகஸ்ட் செப்டம்பர்ல ஆந்திர பிரதேசம் மற்றும் தென் மாநிலங்களில் வலுவான தென்மேற்கு பருவமழை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல வடகிழக்கு பருவமழை காலத்தில் அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரியில நிகழ்வுகள் வலுவாக வந்து பரவலான மழைப்பொழிவை கொடுக்கும். பரவலான மழைப்பொழிவை கொடுத்தாலும் ஒரு குறிப்பிட்ட இடங்களில் அதிக மழைப்பொழிவும் இந்த வறட்சி இல்லாத, அதாவது ஒரு பக்கம் அதிக மழை கொடுத்து ஒரு பக்கம் வறட்சியை கொடுத்தது இல்லாமல் குறைந்தபட்ச மழைப்பொழிவும் அதிகபட்ச மழைப்பொழிவும் கொடுக்கும். அதாவது ஒரு குறிப்பிட்ட இடத்தில் அதிகபட்ச மழைப்பொழிவையும் குறிப்பிட்ட இடத்தில் குறைந்தபட்சம் வறட்சி இல்லாத மாநிலை அதிக மழை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது மழைப்பொழிவு வறட்சியை கொடுக்காது. இந்த வருஷம் 2024 வடகிழக்கு பருவமழை வறட்சியை கொடுக்காது. லானினாவோட நிகழ்வுகள் உருவாகி, லானினா என்பதனால நிகழ்வுகள் உருவாகி அனுப்பப்படும் என்பதனால அது வலுவாக வரும் என்பதனால பரவலான மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த வடக்கையும் தெற்கையும் அதிக மழைப்பொழிவை கொடுத்தது, இடையில் வறட்சியை கொடுத்தது. ஆனால் இந்த ஆண்டு வடக்கையுமோ தெற்கையுமோ மத்தியிலேயோ எங்கேயோ ஒரு இடத்துல அதிக மழைப்பொழிவை தரும், வறட்சி என்பது இல்லாமல் குறைந்தபட்சம் பரவலான மழைப்பொழிவையும் கொடுக்கும். இதுதான் இந்த ஆண்டோட வானிலை முன்னோட்டம். ஆக விரைவிலே ஒரு துல்லிய நீண்டகால வானிலை அறிக்கையை தென்மேற்கு பருவமழைக்கும் வடகிழக்கு பருவமழைக்கும் விரைவிலே சமர்ப்பிக்கிறேன். ஆய்வு தொடர்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.